மக்கள் கேட்கிறாங்க, இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? நீங்க சொல்லுங்க, தொடர வேண்டுமா? அதோட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பு சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. இன்றைக்கு முதலமைச்சர் சொல்கிறார், திமுக தேர்தல் அறிக்கையில் அந்த அறிவிப்பில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா? எங்க நிறைவேறின? நீ நிறைய கிராமத்திலிருந்து வரைக்கும் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? சம்பளம் உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? செஞ்ச வேலைக்கே சம்பளம் கொடுக்க முடியல இந்த ஆட்சியில. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு கிராமத்தில் இருக்கின்ற அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த பெண் ஊழியர்களுக்கு முறையாக சம்பளம் கூட கொடுக்க முடியல. இன்றைக்கு மத்திய அரசு கிட்ட நாங்கள் வாதாடி போராடி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுக்காக குரல் கேட்கின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. அந்த அடிப்படையில் மத்திய அமைச்சரை சந்தி